நம்ம விஜய் சருடைய கடைசி படம் அப்படின்னு சொல்லப்படும் ஜனநாயகன் திரைப்படம் என்று வெளியாகும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருந்தது. விஜய் சருடைய கடைசி படம் அப்படின்றதுனால இதுவரை இல்லாத அளவிற்கு படத்திற்கு வரவேற்புமே அதிகமாக இருந்தது. மேலும் மாநிலம் முழுக்கவே விஜய் சருடைய ரசிகர்களுடைய கொண்டாட்டத்திற்கு தயாருமே ஆனாங்க. ஆனால் படத்திற்கான தணிக்கை சான்றிதழ் வழங்குவதில் தொடர்ந்து தாமதம் நீடித்து வந்தது. இந்த நிலையில ஜனநாயகன் திரைப்படத்திற்கு உடனடியாக UBA சான்றிதழ் வழங்க வேண்டும் அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்ற தனி நீதிபதி உத்தரவு போட்டிருக்காரு. ஆனால் இந்த உத்தரவை எதிர்த்து தணிக்கை வாரியம் தரப்புல மேல்முறையீடு செய்ய முடிவு செய்யப்பட்டுள்ளதாக படம் வெளியாவதில் தொடர்ந்து சிக்கலுமே நீடித்து வருது. ஒரு வழியாக படக்குழு UBA சான்றிதழ் பெற்றுவிடுவாங்க அப்படின்றதுனால ஜனநாயகனுக்கு UBA சான்றிதழ் தான் கிடைக்கும் அப்படின்ற ஒரு வாசகமுமே சமூக வலைதளங்கள்ல வைரலா போயிட்டு இருக்கு. இந்த நிலையில பாத்தீங்கன்னா தற்போது ஜனநாயகன் திரைப்படத்துடைய இந்த சென்சார் பிரச்சனையை தீர்த்து வைக்க நேரடியாகவே மத்திய அரசிடம், அதாவது நரேந்திர மோடிஜி அவர்களிடம் Thalapathy Vijay அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தப்போவதாக ஒரு தகவலுமே வைரலா போயிட்டு இருக்கு. வீடியோ கால் மூலம் அல்லது நேரிலேயே சென்று Thalapathy Vijay அவர்கள் இதற்கான பிரச்சனையை தீர்த்து வைக்க உள்ளார் அப்படின்ற தகவல் வைரலுமே ஆகிட்டு இருக்கு. ஸோ அப்படி இந்த பிரச்சனை தீர்த்து வைக்கப்பட்டால் கண்டிப்பாக இந்த திரைப்படம் பொங்கல் வெளியீடாகத்தான் இருக்கும் அப்படின்னு ரசிகர்களுமே சொல்லிட்டு இருக்காங்க. இது போன்ற செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.